அப்ப யாசம் கேட்கவே கூடாது கேட்கலாம் மூணே மூணு பேர் தான் கேட்கலாம் மூணே மூணு ஆளுகளுக்கு மட்டும்தான் என்ன இருக்குது நமக்கு இல்லைன்னு சொன்னா கேட்கணும்னு நினைத்தோமே ஆனால் மூணே மூணு ஆளை தவிர வேற யாருக்குமே வந்து அனுமதி இல்லை அப்படின்னு சொல்றாங்க ரசூல் சொல்ல ஆலோசனம் எப்படி சொல்றாங்க கவி சார்ந்த ஒரு சகாதி அவர் என்ன பண்றாரு கேட்டா அவரு ஒரு ஆளுக்காக பொறுப்பேற்றுக் கொண்டார் அவரு தன்னிறைவான ஆளு அவரு சேர்த்து கஷ்டப்படுற ஆள் கிடையாது ஏதோ நீங்களே யாரும் கடன் கொடுக்க வேண்டியிருந்திருக்கேன் அவன் கடன் கொடுத்தவன் போய் அடிக்க வந்திருப்பான் எவ்வளவு பார்த்தாரு பத்தாயிரம் ரூபாய் நான் பொறுப்புப்பா அவன் உரிமை இப்படி போய் எடுத்துக்கிட்டார் அதாவது பிறருக்காக வேண்டிய ஒரு பொது காரியத்துக்கோ ஒரு தனி நபர்பட்ட பட்ட கடனுக்கோ ஒருத்தர் முன்வந்து நம்ம ஏத்துக்கிறோம்ல ஒருத்தருடைய கடனை தீத்து வைக்கிறதுக்காக வேண்டிய இந்த மாதிரி நெஞ்சாரு அவர் ஏத்துக்கிட்டார் ஏத்துக்கிட்டு பாக்குறாரு கொடுக்க முடியல நான் தந்துடுறேன் சொல்ல ஒரு ஆளுக்காக போய் இவர் விழுந்து அவனை அடி அடிபடாம காப்பாத்தி விட்டதுக்காக வந்து செஞ்சாரு யாரும் உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க என்ன செய்யறாரு

வந்துருச்சு அவரை கூப்பிட்டு கொடுத்துட்டு அவர்கிட்ட சொல்றாங்க யா கபீசா கபீசாவே இன்னல் மசாலத்தை லாத்த ஹில்லு யாசங்கிறது ஹலாலே இல்ல ஹராம் நல்ல வழங்க நம்ம நினைக்கிறோம் திருவிழா ஹராம் மோசடி ஹராம் நினைக்கிறோம் அடுத்தவன் கையேந்திரதும் ஹராம் தான் லாத்த ஹலால் இல்லைன்ற ஹராம் தான் ரெண்டு தான் இருக்கலாத்துல ஹலால் இல்லைன்ற சொல்ல அர்த்தம் என்ன ஹராம் அர்த்தம் அப்ப யாசகம் கேட்பது ஹராம் இல்லாலி அகதி தலாசா மூணு பேர்ல ஒரு ஆளுக்கு மட்டும்தான் ஹலாகும் யாசகம் கேட்கிறதா இருந்தா நம்ம அந்த மூணு ஒரு ஆளா இருக்கிறோமான் பார்க்கணும் அந்த மூணு ஸ்டேஜ் சொல்றாங்க அது யார் மூணு ஆளு ரஜினும் தம்மல ஹம்மாலத்தன் பஹல்லத்தில் உள் மசாலா உன்னைய மாதிரி உன்னோட ஆளுக்காக சுமந்து கொண்டவர் நீ யாசகம் கேட்கணும் அவ்வளவு ஆள் கடந்த நான் தரேன் ஏத்துக்கிட்டே கொடுக்க முடியல இல்ல பத்து பேர் கேட்டு இந்த மாதிரி ஏத்துக்கிட்டேன் கொடுக்க முடியல உங்களால வேண்டது தாங்க உங்க வேண்ட தாங்கன்னு வாங்கி அதை போய் கேட்டா எதை கேட்கல நான் அடுத்த ஆளுக்கு தான் சுமந்துக்கிட்டேன் அதனால நம்ம என்ன செய்யலாம் பிறருக்காக நாம் ஒன்றை சுமந்து கொண்டால் அப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு வந்து அது ஹலாலாகவும் அதுக்காக வேண்டி யாருக்காவது பத்தாயிரம் ரூபாய் கடனுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு ரெண்டு லட்சம் வசூல் பண்ணிடக்கூடாது நான் வசூல் பொறுப்பேற்றுக்கிட்டேன் அது வசூல்லா ரொம்ப கிளீனா பேசுவாங்க வசூல் சொல்லா இருக்கணும் ஆக உள்ளு கூட்டம்னா இது வந்து சட்டம் எடுத்துட்டு போயிருவாங்கல்ல அதுக்கு என்ன செய்யறாங்க கேட்டா ஹத்தா இஸ்ரீபா அந்த அளவு வர்ற வரைக்கும் எந்த அளவு நீங்க எவ்வளவு பொறுப்பு ஏற்றுக்கொண்டாயோ அந்த அளவு வர்ற வரைக்கும் நீ வந்து கேட்கலாம் அப்புறம் இது விஷயம் இந்த மாதிரி யாராவது பொது காரியத்திற்கோ தனி நபருக்காகவோ நானாச்சு ஏன் பொறுப்பு அப்படின்னு ஏற்றுக்கொண்டீர்களே ஆனால் நீங்களே கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது நீங்க நாலு பேர் பத்து பேரத்தை வாங்கி என்ன செய்யலாம் கஷ்டப்பட்டான் நீங்க பார்த்து நீங்க செய்யுங்க எனக்கு முடியாது அந்த கஷ்டம் தாங்க எல்லாமே சொல்லிவிட்டேன் உங்களால என்ன தாங்க அந்த அளவுக்கு வாங்கி அதை நிறுத்திக்கணும் ஒண்ணு

ஒரு லெவலில் இருந்தவனுக்கு பத்தாயிரமா இருக்கட்டும் பத்து லட்சமா இருக்கட்டும் அவ்வளவு போய் தமிழ் சீமாவன் என்ன சீமாவன் ஒண்ணு ஓடாது திங்க் பண்றதுக்காக ஒரு டைம் அவனுக்கு அவன் நார்மலா வந்து நம்ம அடுத்து என்ன செய்யறது யோசிக்கிறதுக்கு இருந்ததை திடீர் என்று இழந்தவனுக்கு யாசம் கேட்கணும் வீடு தீர்ந்து போச்சா பத்து பேர் கேளு தப்பே கிடையாது சுனாமி அடிச்சுட்டு போச்சா கஷ்டமா போச்சா கடையில திருடு போயிடுச்சா இதெல்லாம் திடீர்னு ஏற்படுறது திருடு நெருப்பு வெள்ளம் புயல் இது மாதிரி கலவரத்துல எல்லாம் குடிச்சுட்டு போயிட்டாங்களா தவணு நிற்கிறியா கேட்கலாம் அவனுக்கும் அவனும் கேட்கலாம் அவனுக்கு அந்த தவண் போய் கேட்கலாம் வெள்ளத்துல பாதிக்கப்பட்டதான் தாங்க நேரத்துக்கு கோடி சொன்னேன் அறந்துருக்கான் இன்னைக்கு என்ன என்ன சொல்லலாம் யாரை வேண்டாம் போய் கேட்கலாம் எது வரைக்கும் கேட்கலாம் ச ஹல்லத்தில் ஃபுல் மசாலா தூ ஹத்தா யுசி ம கிமாமமி நாய் சென் ஓரளவுக்கு ஸ்டெடி பண்ணுற வரைக்கும் கேட்கலாம் அதே துணியில் நடக்கிற கூடாது கேட்கலாம் ஒரு இது கொஞ்சம் ஸ்டெடியாக வர வரைக்கும் கேட்கலான்ட்டு பெருசன் சொல்லலை ஒன்று ஒன்றுக்கு இந்த இது ஆப்பு வச்சுருவாங்க அதற்கு வைக்க வேண்டிய கவுண்டர் கொடுத்தா சொல்லலாம் சொல்லுவாங்க அதுவே ஒரு பழக்கமா இருக்கக்கூடாது இது இரண்டு ஆள் இந்த ரெண்டு நம்ம இருந்தா என்ன செய்யலாம் கேட்கலாம் எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் அடுத்த ஆள் போய் கேட்கலாம் முறையிடலாம் தாங்கன்னு கேட்கலாம் மூணாவது யாருன்னு கேட்டா ஒரு ரஜினும் அசாபத்தும் பார்க்கட்டும் ஒருத்தனுக்கு வறுமை இருக்கணும் அந்த வறுமைங்கிறத எல்லாரும் அவனை கேட்ட வறுமை சொல்லுவான் நடுத்தர வர்க்கத்தால் எப்படி இருக்கு வாழ்க்கை நெத்தமா இருக்குங்க அப்படியே கஷ்டமா இருக்குங்க அப்ப அவன் நல்லா தான் இருப்பான் அவனுக்கு கோடிக்கணக்கான வழக்கல் இருப்பாங்க அவன் தன்னை வறுமை நடத்திட்டு இருக்கான் எல்லாரும் அப்போ வறுமை என்று சொல்லி அவனும் நினைக்க வறுமை இருக்கன்னு எப்படி அது வறுமைப்பட்டதா இருக்கணும்னு கேட்டா ஹத்தா எப்பவும் தலாகத்தும் ரவி ஹைதா முன் கௌமிகி அவன் ஊரை சேர்ந்த ஒரு மூணு விவரமான ஆட்கள் இவன் வறுமையில தான் இருக்கிறான் சர்டிபிகேட் கொடுக்கணும் சொல்றாங்க வறுமை நீ நீங்க சொல்லக்கூடாது அதை ஒன்னும் உன் சமுதாயத்தை சேர்ந்தவன் இருப்பான்ல அக்கம்பக்க தெருவுல உள்ளவன் அது மாதிரி அவங்க முத்தாப்பை சொல்லக்கூடாது உன்னதுக்கு ஒன்று விளங்குறவன் செய்யக்கூடிய ஒரு மூணு பேர் மனு விவரமான ஒரு மூணு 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 பேர் பேர் என்ன இவர் ரொம்ப வறுமையில் இருக்காருங்க அப்படின்னு அந்த அந்த நமக்கு இருந்தால் நம்ம நம்ம நிலையில் சொன்னால் அவனுக்கும் வாங்கலாம் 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 இந்த தான் வரைக்கும் வரைக்கும் வாழ்வதற்கு தேவையான ஒரு அளவு அடைகிற என்று சொன்னது

நபிகள் நாயகம் செல்லாசிவம் மேற்கொள்றாங்க இந்த விஷயத்தை எல்லாரும் கைக்கணும் பணம் படைத்தவர்களும் சரி பணம் இல்லாதவர்களும் சரி இந்த அடுத்தவன் கையேந்திர லெவல்ங்கிறத என்ன செய்ய மேற்கொள்ளவே கூடாது என்பதை நம்ம பார்க்கணும்